வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெற்றி பெற்றும் கடுப்பான Rohit Sharma, முக்கிய வீரர்களுக்கு ஆப்பு. அதாவது இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் பலரும் நல்ல தொடக்கம் கிடைத்தும் பெரிய ஸ்கோரை எடுக்க முடியாமல் ஆட்டமிழந்தது குறித்து Rohit Sharma அவர்கள் விமர்சித்துள்ளார். England அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி நூற்றி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு செய்தது. England அணி வெற்றி பெற முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரன்கள் இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் தான் இருநூத்தி தொண்ணூற்றி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்தது. இதன் காரணமாக ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்று சமநிலையில் உள்ளது. இந்த போட்டியில் சிறப்பாக பவுலிங் செய்த இந்திய அணியின் பும்ரா ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். முதல் போட்டியில் தோல்வியடைந்தாலும் இரண்டாவது போட்டியில் தரமான கம்பேக்கை கொடுத்துள்ளது இந்திய அணி. மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கு இன்னும் பத்து நாட்கள் உள்ள நிலையில் காயமடைந்த கே எல் ராகுல், ஜடேஜா மற்றும் விராட் கோலி ஆகியோர் இந்திய அணிக்கு திரும்பும் போது கூடுதல் பலமும் ஏற்படும். இந்த நிலையில்தான் இந்திய அணி வெற்றி குறித்து கேப்டன் Rohit Sharma பேசுகையில், பும்ரா எப்போதும் இந்திய அணியின் சாம்பியன் பவுலர் என்றும் இதுபோன்ற ஒரு ஆட்டத்தில் வெற்றி பெறும் போது அனைத்து வீரர்களின் செயல்பாடுகளையும் பார்க்க வேண்டும். இந்திய அணி இரண்டு இன்னிங்ஸ்களிலும் சிறப்பாக பேட்டிங் செய்துள்ளது. ஏனென்றால் இதுபோன்ற பிச்சில் விளையாடி வெற்றி பெறுவது எளிதல்ல. அதன் பின் பவுலர்கள் சிறப்பாக திட்டங்களை செயல்படுத்தி ஆட்டத்தை திருப்பினார்கள். Yashasvi jaiswal ஐ பொறுத்தவரையில் அவர் சிறந்த வீரராக தெரிகிறார் என்றும் அவரின் ஆட்டத்தை நன்றாக புரிந்து வைத்து இருக்கிறார். ஆனால் இன்னும் நீண்ட தூரம் அவர் பயணிக்க வேண்டியுள்ளது என்றும் இந்திய அணிக்காக அவர் செய்ய வேண்டியது ஏராளமாக உள்ளது. கடைசி வரை இதே போல பணிவுடன் இருப்பார் என்றும் நம்புகிறேன். அதே போல இந்த பிட்ச் பேட்டிங்கிற்கு சாதகமான பிட்ச். ஆனால் எங்களின் பேட்ஸ்மேன்கள் பலரும் நல்ல தொடக்கம் கிடைத்தும் விக்கெட்டை இழந்து இருக்கிறார்கள் என்றும் அதனை நிச்சயம் கவனிக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அனைவரும் இளம் வீரர் என்பதோடு அணிக்கு புதியவர்கள், டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிகமாக விளையாடிய அனுபவம் இல்லாதவர்கள். அதனால் அவர்களுக்கு மனதளவில் நம்பிக்கை கொடுக்க வேண்டியது அவசியமாகிறது என்றும் அவர்கள் எந்த சூழலிலும் அழுத்தமின்றி விளையாட வேண்டும். அதே போல கடந்த இரண்டு ஆண்டுகளாக England அணி மிகச்சிறந்த கிரிக்கெட்டை விளையாடி வருகிறது. அதனால் டெஸ்ட் தொடரின் தொடக்கத்திலேயே எளிதாக இருக்கப் போவதில்லை என்று புரிந்து கொண்டேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.